Agananuru padal. பாலை கார்காலத்தின் கொடுமை திணை பாலை. துறை பிரிவிடை மெலிந்த தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: இடைக்காடனார். பாடப்பட்டவர்: தலைமகள் தோழிக்கு கூறுகிறாள். துஞ்சுவது போல இருளி விண்ப இமைப்பது போல மின்னி உறை கொண்டு ஏறுவது போலப் பாடு சிறந்து உரி நிலம் நெஞ்சு உட்க ஓவாது சிலைத்து ஆங்கு ஆர்த்தளி பொழிந்த வார்பெயர் கடை நாள். இன்று நாள் உழந்த வாலா வெண் மழை வான் தோய் உயர் வரை ஆடும் வைகறை புதல் ஒளி சிறந்த காண்பு இன் காலை தன் அரும் பழுநீர் மாந்தி வரவு அருந்து. வெண் புரக்கு உடைய திரிமருப்பு இரலை வார் மணல் ஒரு சிறை பிடவு அவிழ் கொழு நிழல் காமர் துணையொடு ஏமுற வதிய அரக்கு நிற உருவின் இயல் மூதாய் பரப்பியவை போற் பாய் பல உடன் நீர்வார் மருங்கின் ஏறணி திகழ. இன்னும் வாரார் ஆயின் நண்ணுதல் யாதுகொல் மற்றுளவர் நிலையே. கருவிக்கார் இடி இறுகிய பருவம் அன்று அவர் பவருதும் என்றதுவே. தலைவி ஒருத்தி தன் காதலனுக்காக ஏங்கி காத்திருக்கிறாள். அந்த நேரத்தில் அவள் இருக்கும் இடத்தின் சூழ்நிலையை வைத்து அவள் காதலன் வரவில்லை என்றால் என்ன காரணம் என்று யோசித்து வருந்துகிறாள். இரவு தூங்குவது போல இருள் சூழ்ந்திருக்கிறது. வானம் பகலைப் போல வெளுக்கிறது. மின்னல் இமைப்பது போல் மின்னுகிறது. மேகங்கள் திரண்டு மழை பெய்ய ஆயத்தமாகிறது. நிலம் அதிரும்படி இடைவிடாது இடி முழங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு மழை நாளில் சினை முடிந்த வெண்மையான மேகம் வானளாவிய மலையில் ஆடுகிறது. புதர்களில் ஒளி வீசும் அழகிய காலை வேளையில் குளிர்ந்த நன்னீரைப் பருகி பசுமையான புல்லை உண்ணும் வெள்ளைப் புறாவைப் போன்று இரலை மான்கள் மணல் நிறைந்த இடத்தில் பிடவு மரத்தின் நிழலில் தன் துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஈரமான இடங்களில் அரக்கு நிறத்தில் ஈசல்கள் பரவி கிடக்கின்றன. இவ்வளவு இயற்கை எழில் கொஞ்சும் நேரத்திலும் அவர் இன்னும் வரவில்லையே. அவர் நிலை என்னவாயிற்றோ? காதலர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் பருவம் பார்த்து வருவதாக சொன்னாரே, இன்னும் ஏன் வரவில்லை என்று தலைவி வருத்தத்துடன் கூறுகிறாள். அந்தி மயங்கும் நேரம் மின்னல் வெட்டி மறைகிறது. இடியின் முழக்கம் நிலத்தை அதிர வைக்கிறது. அன்றைய நாளில் பெய்த மழை ஓய்ந்து வானத்தில் வெண் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. காலை நேரத்தில் ஈரமான மணலில் மான்கள் இளைப்பாறுகின்றன.
ஏல் கூட்டம் அரக்கு நிறத்தில் பரவிக் கிடக்கிறது. காதலர் சொன்னது பொய்யோ? இடியுடன் கூடிய மழைக்காலம் வந்துவிட்டது, அவர் இன்னும் வரவில்லையே என்று தலைவி ஏங்குகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.